ஓம் நம சிவாய நம. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. வாழ்க்கையில் சில விஷயங்களுக்கு நம்மால் பொய் சொல்ல முடியாது, சொல்லக்கூடாது. ஆனால் அதே சமயம் சில விஷயங்களை மட்டும் நம்ம மனசுக்குள்ளேயே வைத்துக்கொண்டு மற்றவர்களிடமிருந்து மறைத்துதான் வாழ வேண்டும். ஏன் தெரியுமா? ஏனெனில் இந்த விஷயங்களை வெளியில சொன்ன உடனே பிறரிடமிருந்து பொறாமை, குற்றப்பார்வை, எதிர்மறை எண்ணங்கள் உருவாகும். அவை நேரடியாகவும் மறைமுகமாகவும் நம்ம வாழ்க்கையை பாதிக்கும். நாம் நேர்மையாக இருக்கிறோம் என்பதற்காக எல்லாவற்றையும் எல்லோரிடமும் பகிர்ந்து கொண்டால் பின்னர் வரும் சிக்கல்கள், பிரச்சனைகளை சமாளிப்பதற்கே நம்ம சக்தி போதாது போய்விடும். நீங்க நினைச்சு பாருங்கள், பல முறை நாம் நம்ம மனத்தில நடந்ததை, நம்ம வாழ்க்கையின் விஷயங்களை நல்ல மனதோடு பிறரிடம் பகிர்ந்திருக்கலாம். பின்னர் ஏதோ விதமான பிரச்சனை வந்திருக்கலாம். அப்போ அதை அந்த விஷயத்தை சொன்னதால தான் வந்ததா இல்லையா என்று நம்மளால புரிந்து கொள்ள முடியாமல் போகும். பல நேரங்களில் கஷ்டம் வந்தால் நாம் அதை விதி என்று நினைத்து கடந்து செல்வோம். ஆனால் உண்மையில் அந்த கஷ்டத்தின் வேரே நம்ம பேசும் வார்த்தைகளில் தான் இருக்கலாம். அதனாலதான் முன்கூட்டியே ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். சில விஷயங்களை நம்ம மனத்துக்குள்ளேயே வைத்துக் கொள்வது நமக்கே நன்மை தரும். இல்லையெனில் பிறரிடமிருந்து வரும் அந்த எதிர்வினைகள் நம்ம வாழ்க்கையில பல துன்பங்களை உருவாக்கும். அதனால கவனமாக இருங்க. அப்படி என்றால் அந்த விஷயங்கள் என்னென்ன? முதலில பார்க்க வேண்டியது குடும்ப விஷயங்களை வெளியே பகிர்ந்து கொள்ளக்கூடாது. உங்களுடைய குடும்பத்தில் நடக்கும் சிக்கல்கள், பிரச்சனைகள், துன்பங்கள் இவை மற்றவர்களுக்கு சுவாரஸ்யமான செய்தியாக மட்டுமே இருக்கும். அவர்கள் அதை அனுதாபமாக கேட்பது போல தோன்றினாலும் உங்களுக்காக உண்மையிலே எதுவும் செய்ய மாட்டார்கள். எனவே குடும்ப ரகசியங்களை வெளியில் சொல்லி எந்த பயனும் இல்லை. அதற்கு பதிலாக அவற்றை வீட்டுக்குள் தீர்ப்பது நல்லது. ஏனெனில் வீட்டுக்குள் இருக்கும் பிரச்சனைகளை வெளியே கொண்டு வந்தால் அது பெரிதாகி மரியாதை குறையும், உறவுகள் பாதிக்கப்படும். அதனால குடும்பத்துல தேவையில்லாத குழப்பங்கள் தான் உருவாகும். உதாரணத்துக்கு நம்ம குடும்பத்துல ஒரு பிரச்சனை நடந்து கொண்டிருக்கிறது என்று நமக்கு பழக்கம் உள்ளவர்களோ பழக்கம் இல்லாதவர்களோ யாரிடமாவது நாம் சொன்னால் அவர்கள் நல்லவர்களா கெட்டவர்களா என்பது நமக்கு தெரியாது. சிலர் அந்த தகவலை கேட்டவுடனே அதிலிருந்து தங்களுக்கு ஏதாவது ஆதாயம் கிடைக்குமா என்று எண்ணுவார்கள். அந்த எண்ணம் நமக்கே தேவையில்லாத எதிர்வினைகளை உண்டாக்கக்கூடும். அதனால் குடும்பத்தில் நடக்கும் சண்டைகள், சச்சரவுகள் அல்லது திடீரென ஏற்பட்ட பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் அதை முதலில் நாமே சரி செய்யும் வழியை தேட வேண்டும். மற்றவர்களிடம் ஆலோசனை கேட்பதை தவிர்ப்பது நல்லது. நாம் இறைவனிடம் சென்று அவரிடம் மனம் திறந்து சொல்லலாம். பூஜை செய்வது, விளக்கு ஏற்றுவது, வேண்டுதல் செய்வது இவை அனைத்தும் நமக்கு ஆறுதலையும் நம்பிக்கையையும் தரும்.
ஏனெனில் இறைவனிடம் சொல்லுவது என்பது இறைவனுக்கே மட்டுமே புரியும். ஆனால் மனிதர்களிடம் கூறுவது, அதுவும் தவறான மனிதர்களிடம் சென்றுவிட்டால் பல வழிகளில் அந்த தகவல் மற்றவர்களிடம் போய் இந்த குடும்பத்தில் இப்படிதான் நடக்கிறது என்று சொல்லி தேவையில்லாத எதிர்வினைகளை தூண்டும். அதனாலே உங்க குடும்பத்தில் நடக்கிற எந்த விஷயமாக இருந்தாலும் அதை வெளியில பகிர்வதை முதலில் நிறுத்த வேண்டும். இதுதான் முக்கியமான முதல் விஷயம். அடுத்து இரண்டாவது விஷயமாக பலர் எப்போதும் நம்மிடம் கேட்பது, நீங்கள் எவ்வளவு சம்பாதிக்கிறீர்கள் என்ற கேள்வி. நாம் வேலை பார்க்கும் இடத்துல எவ்வளவு சம்பளம் வாங்குகிறோம் என்பதை கூட எவரிடமும் பகிரக்கூடாது. உங்கள் குடும்பத்தினரை தவிர மற்றவர்கள் அறிய வேண்டிய விஷயமே அது அல்ல. ஏன் தெரியுமா? இந்த தகவலை வெளியிட்டால் அதிலிருந்து பொறாமை, ஒப்பீடு, தேவையில்லாத கருத்துக்கள் போன்றவை எழும். நாம் அதிக சம்பளம் வாங்கினால் கேட்பவர் குறைவாக சம்பளம் வாங்குபவராகவோ அல்லது பொருளாதார சிக்கலில் இருப்பவராகவோ இருந்தால் அவர்களுக்குள் இவர்கள் இவ்வளவு நன்றாக இருக்கிறார்கள், நாமோ கஷ்டத்தில் இருக்கிறோம் என்ற எண்ணம் உருவாகும். இந்த எண்ணம் மெதுவாக எதிர்மறை பார்வையையும் பொறாமையையும் வளர்க்கும். அதனால் நான் இவ்வளவு சம்பளம் வாங்குகிறேன் என்று வெளிப்படையாகச் சொல்லுவதையும் தவிர்க்க வேண்டும். பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அதிகமானவர்களின் மனதில் தேவையில்லாத ஒப்பீடுகளையும் மனக்கசப்பையும் உருவாக்கும். ஆகையால் இந்த விஷயத்தை ரகசியமாக வைத்திருப்பது நமக்கே நன்மை தரும். மற்றவர்கள் கேட்டாலும் அந்த கேள்விக்கு நேரடியாக பதில் சொல்லாமல் உரையாடலை வேறு திசைக்கு மாற்றிக்கொள்வது நல்லது. நம்ம வாழ்க்கையில சில விஷயங்கள் யாரிடமும் பகிராமல் அமைதியாக வைத்திருக்கப்படும் போதுதான் அது நமக்கு பாதுகாப்பையும் நிம்மதியையும் தரும். பெருமைக்காக, புகழுக்காக அல்லது பிறருக்கு காட்டிக்கொள்வதற்காக எதையும் வெளிப்படுத்தும் பழக்கத்தை தவிர்த்து விட்டால் தேவையில்லாத பிரச்சனைகள் நம்மை தொட்டு பார்க்கவே முடியாது. அதே போல உங்களுடைய வயது பற்றியும் தேவையில்லாமல் யாரிடமும் சொல்லாதீர்கள். ஏனென்றால் வயதை வைத்து சிலர் உங்கள் திறமையை அளக்கத் தொடங்குவார்கள். உண்மையில் திறமைக்கும் வயதுக்கும் நேரடியான தொடர்பு இல்லை என்றாலும் பெரும்பாலானவர்கள் அந்த மனப்போக்கில் இருப்பார்கள். மிக அவசியமான சூழ்நிலையில் அல்லது யாராவது வற்புறுத்தி கேட்டால் மட்டுமே சொல்லுங்கள். அதையும் ஒரு சாதாரண விஷயமாக எடுத்துக்கொண்டு பெரிதுபடுத்தாமல் கூறுவது நல்லது. இதே போல நீங்கள் ஏதாவது பரிகாரம் செய்தாலும், மந்திரங்களை கற்றுக்கொண்டாலும் அல்லது ஒரு வேண்டுதலுக்காக ஒரு ஆலயத்துக்கு சென்றாலும் அதை பற்றிய தகவலை வெளியில் பகிர்ந்து கொள்ளாதீர்கள். ஏனென்றால் இது போன்ற விஷயங்களில் கூட பிறர் மனதில் எதிர்மறையான எண்ணங்கள் அல்லது பொறாமை தோன்ற வாய்ப்பு அதிகம். சிலர் அதை பற்றி நல்ல மனதுடன் கேட்பார்கள், சிலர் வெறுமனே ஆர்வத்திற்காக கேட்பார்கள். ஆனால் அனைவரின் எண்ணங்களும் ஒரே விதமாக இருக்காது. தெய்வ காரியங்களில் ஈடுபடும் போது நீங்கள் அமைதியாக உங்களுடைய பக்தியையும் முயற்சியையும் முழுமையாக செலுத்தினால்தான் அந்த முயற்சி முழு பலனை தரும். வெளியில் பேசத் தொடங்கினால் அந்த ஆன்மீக ஆற்றலும் நம்பிக்கையும் தளர்ந்துவிடும். அதே போல கணவன் மனைவிக்குள் நடக்கும் காதல், மகிழ்ச்சி, சின்ன சின்ன ஊடல்கள் இவை அனைத்தும் அந்த உறவுக்கே உரிய ரகசியங்கள். எவ்வளவு நெருக்கமான நண்பர்கள், உறவினர்கள் இருந்தாலும் கூட அந்த பந்தத்தின் உள்ளக விஷயங்களை வெளியில் சொல்லுவது முறையல்ல. கணவன் மனைவி பந்தம் என்பது எல்லா உறவுகளிலும் உயர்ந்ததும் தனித்தன்மையுடையதும். அந்த உறவின் ரகசியங்களை வெளியில் சொல்லுவதால் தேவையில்லாத ஆலோசனைகள், குற்றச்சாட்டுகள், ஒப்பீடுகள் மற்றும் தகராறுகள் உருவாகும் அபாயம் உள்ளது. அதனால் குடும்பத்துக்குள் உள்ள இத்தகைய தனிப்பட்ட விஷயங்களை அங்குள்ளவர்களுக்குள்ளேயே வைத்துக் கொள்வதே நல்லது. அதுவே அந்த உறவை பாதுகாப்பாகவும் இனிமையாகவும் வைத்திருக்கும். கணவன் மனைவிக்குள்ள எந்த விதமான பிரச்சனை, சண்டை, மனஸ்தாபம் வந்தாலும் அது வெளியில போகாமல் உள்ளேயே தீர்த்து கொள்வதுதான் நல்லது. அந்த நேரத்துல நம்ம உணர்ச்சியில ஆவேசமாக என் வாழ்க்கை இப்படி போயிட்டே என்று நண்பர்களோ உறவினர்களோ சொல்லிவிட்டால் அது இருவருக்கும் உள்ள தனிப்பட்ட பந்தத்தை குலைக்கும். சிலர் நல்ல மனதோடு பரவாயில்ல, விட்டு கொடுத்து போங்க என்று அறிவுரை சொல்லுவார்கள். ஆனால் எல்லாரும் அப்படி இருப்பது இல்லை. சிலர் தேவையில்லாத கருத்துக்கள், சந்தேகங்கள், கசப்பான வார்த்தைகள் உங்களுக்குள் ஊட்டுவார்கள். அதனால சிறிய பிரச்சனையும் பெரிய அளவுக்கு வளர்ந்து வீட்டில் அமைதியை கெடுக்கும். மேலும் வெளியில் எங்கு சென்றாலும் அந்த மனநிலை தொடரும். இதனால் நிம்மதியான வாழ்க்கை பாதிக்கப்படும். எனவே கணவன் மனைவிக்குள் ஏற்படும் பிரச்சனைகளை சின்ன விஷயமாகவே எடுத்துக்கொண்டு சீக்கிரமே சமாதானப்படுத்திக் கொள்ள வேண்டும். சண்டையை நீட்டிப்பது அன்பையும் நம்பிக்கையையும் மெதுவாக குலைக்கும். அதேபோல் நம்ம உடல்நிலை, எடுத்துக்கொள்கிற மருத்துவ மருந்துகள், குறிப்பிட்ட சிகிச்சைகள் போன்றவற்றையும் தேவையில்லாமல் மற்றவர்களிடம் பகிர்வது தவிர்க்கப்பட வேண்டும். ஏனென்றால் ஒவ்வொருவரின் உடல் தனித்துவமானது. ஒருவருக்கு ஏற்ற சிகிச்சை இன்னொருவருக்கு பாதிப்பை உண்டாக்கக்கூடும். நீங்கள் நல்ல மனதோடு இந்த மாத்திரை எடுத்தால் நல்லா இருக்கும் என்று சொன்னாலும் அவர்களுக்கு அது பாதிப்பு அளித்தால் பிரச்சனை உருவாகும். மேலும் நீங்கள் உடல்நிலை குறைவால் மருந்து எடுத்துக்கொள்கிறீர்கள் என்று தெரிந்தால் சிலர் உங்களை ஒரு நோயாளி போலவே பார்க்க ஆரம்பித்து விடுவார்கள். இதுவும் தேவையில்லாத மன அழுத்தத்தை தரும். சுகாதார பராமரிப்பில் ஒவ்வொருவரும் தங்களுக்கு ஏற்ப மருத்துவரை நேரடியாக அணுகி சரியான பரிசோதனைக்கு பிறகுதான் சிகிச்சையை தொடங்க வேண்டும். நம்ம அனுபவத்தை பகிர்வது தவறில்லை, ஆனால் அதை அவர்களுக்கு கடைபிடிக்கும்படி வற்புறுத்துவது தவறு. மருத்துவ விஷயங்களில் எனக்கு வேலையானது உங்களுக்கும் வேலையாகும் என்ற நம்பிக்கையால் தான் பல பிரச்சனைகள் உருவாகின்றன. ஒவ்வொருவருக்கும் தனித்தனி உடல் அமைப்பு, உடல் சக்தி மற்றும் நோய் எதிர்ப்பு சக்திகள் இருக்கும். அதனால உடல் நல பிரச்சனைக்கு நம்ம பயன்படுத்திய ஒரு மருந்தோ சித்த வைத்தியமோ யாருக்காவது உதவினாலும் அதை மற்றவர்களுக்கு பரிந்துரை செய்வது சரியல்ல. அவர்களுக்கு அது பொருந்தாமல் போகலாம், சில சமயம் பாதகமாகவும் முடியும். சரியான தீர்வு என்னவென்றால், அவர்கள் நேரடியாக தகுந்த மருத்துவரை அணுகி அவர்களின் உடல் நிலையை ஆராய்ந்து இது யாருக்கான சரியான சிகிச்சையை பெறுவதுதான். நம்முடைய அனுபவம் நல்லது என்று சொல்லி நீங்களும் இதை எடுத்துக்கோங்க என்று சொல்வது தவறான வழி. அது நம்முடைய நல்ல எண்ணம் இருந்தாலும் எதிர்விளைவுகள் இருந்தால் அதற்கான பொறுப்பு நம் மீது வரும். அதே போல நம்ம யாருக்காவது உதவி செய்தால் அது பொருளாதாரமோ உணவோ ஆடையோ அல்லது வேறு எந்த வகையிலான உதவியோ இருந்தாலும் அதை பிறரிடம் பெருமை பேசிக் கொள்ளக்கூடாது. உண்மையான தானம் என்பது எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் செய்யப்பட வேண்டியது. நான் இதை செய்தேன் என்று சொல்லிக் கொள்வது அந்த தானத்தின் பவனை குறைத்துவிடும். ஒருவரின் கஷ்டத்தை பார்த்து மனம் உருகி செய்யும் உதவி அவர்களுக்குள் நிம்மதியை தர வேண்டும். அது நம்ம புகழுக்காக மாறக்கூடாது. இவ்வாறான செயல் வெளியில் பார்ப்பவர்களுக்கு பெருமை பேசும் செயலாக தோன்றும். அது நம்ம நல்ல உள்ளத்தையே சந்தேகத்திற்கு உட்படுத்தும். அடுத்து, வாழ்க்கையில் எல்லோருமே ஒரு கட்டத்தில் அவமானங்களையும் தோல்விகளையும் சந்திப்போம். அந்த அனுபவங்களை எல்லோரிடமும் பகிர்ந்து நம்முடைய திறமையை நாமே குறைத்துக் கொள்ளக்கூடாது. அந்த கதைகள் நம்ம மனத்துல மட்டும் இருந்து அதிலிருந்து பாடம் எடுத்து எப்படி வெற்றி பெறுவது என்பதை சிந்திக்க வேண்டும். அவமானத்தை மீண்டும் மீண்டும் நினைத்து அதை பிறரிடம் சொல்லிக் கொண்டிருப்பது நம்ம முன்னேற்றத்தை தடுத்து நிறுத்தும். பழைய தோல்விகளை விட புதிய வெற்றியை நோக்கி கவனம் செலுத்தினால் நம்ம வாழ்க்கை முன்னேறும். அதாவது, ஒரு போட்டியில நம்ம கலந்து கொண்டால் அந்த பயிற்சி பருவத்துல என்ன மாதிரியான செயல்பாடு செய்யணும், எப்படி முயற்சி செய்யணும் அப்படி என்பதற்கான அனுபவம் நமக்கு கிடைக்கும். முதல் முறை முயற்சி செய்த போது தோல்வி வந்தா கூட அதை கடந்து செல்லும் பாதை நமக்கு புரியும். அடுத்த முறை அந்த போட்டி அல்லது தேர்வில் கலந்து கொள்ளும் போது முந்தைய முறை என்ன தவறுகள் நடந்தது என்று நமக்கே ஒரு தெளிவு கிடைக்கும். இப்படி ஒவ்வொரு அனுபவத்தையும் படிப்படியாக சேர்த்து கொண்டால் வெற்றிக்கான படிகளை எளிதாக ஏற முடியும். ஆனால் ஒரு படியில் சறுக்கி விழுந்தது போல அந்த தோல்வி அனுபவத்தை எல்லோரிடமும் சொல்லிக்கொண்டே இருந்தால் அதிலிருந்து நமக்கு எந்த முன்னேற்றமும் கிடையாது. அதனால் அந்த விஷயங்களை நாமே நம்முள் வைத்துக்கொண்டு அடுத்த முறை நான் எப்படி சிறப்பாக செய்வது என்பதில் தான் கவனம் செலுத்த வேண்டும். எல்லோரும் ஒரே மாதிரி திறமையுடன் பிறப்பதில்லை. சிலருக்கு இயற்கையாகவே சில திறமைகள் இருக்கும், மற்றவர்களுக்கு அது மெதுவாக வளர்ச்சியடையும். அதனால் நம்மை நாமே தரக்குறைவாக நினைக்க வேண்டாம். சற்று அதிகமான முயற்சி, நேரம் மற்றும் பயிற்சி எடுத்தால் நாமும் முன்னேற முடியும் என்பதை நம்பிக்கையாக மனதில் வைத்திருக்க வேண்டும். ஒன்பதாவது விஷயம், பதவி மற்றும் புகழ். இதை பழமொழியாக புகழ் என்பது ஒரு போதை என்று சொல்வார்கள். உங்களுடைய அந்தஸ்து, பதவி அல்லது புகழ் பற்றிய விஷயங்களை தேவையில்லாமல் எல்லோரிடமும் பகிர்ந்து கொள்வதை தவிர்க்க வேண்டும். சிலர் அதை பெருமை போட்டு காட்டுவதாக நினைத்துக் கொள்வார்கள். சிலர் அதை கண்டு பொறாமைப்படுவார்கள். இந்த இரண்டும் நமக்கு தேவையில்லாத பிரச்சனைகளை உண்டாக்கும். அதனால் எவ்வளவு உயர்ந்த இடத்தில் இருந்தாலும் அந்த பதவியை நல்ல விதத்தில் பயன்படுத்தி முன்னேற வேண்டும். நம்மை விட கீழே இருப்பவர்களை துன்புறுத்தவும் நான் எவ்வளவு உயர்ந்தவன் என்று காட்டிக்கொள்ளவும் கூடாது. அந்த பதவிக்கு வருவதற்கு முன்பு எப்படி பணிவுடன் இருந்தோமோ அதே பணிவை அந்த உயர்ந்த இடத்திலும் தக்க வைத்திருக்க வேண்டும். இதுதான் உண்மையான மனிதனின் அழகு.
ஆனா சில நேரங்கள் அந்த உயரத்திற்கு சென்ற பின் நம்ம மனநிலையிலும் நடத்தையிலும் மாற்றம் வந்துவிடும். முன்னாடி நம்ம எப்படி பழகினோமோ அப்படியே தொடர வேண்டும் என்பதற்கு பதிலா சிலர் அந்த பெருமையை மற்றவர்களுக்கு காட்ட முயற்சி செய்வார்கள். பேச்சு, உடல் பாவனை, நடத்தை எல்லாத்திலும் நான் உங்க மேல் என்ற உணர்வை வெளிப்படுத்துவார்கள். இது தவிர்க்க வேண்டியது. எப்படி முன்னாடி இருந்தோமோ அதே மனநிலையையும் நட்பையும் உடல் மொழியையும் காக்கிறது தான் சிறந்தது. உயர்ந்த இடத்துக்கு சென்றாலும் அது நம்ம மனசுல தாழ்மையை குறைக்க கூடாது. ஏனெனில் வாழ்க்கை ஒரு சுழற்சி மாதிரி. இன்றை உச்சத்தில் இருந்தாலும் நாளைக்கு கீழே வர நேரிடலாம். அந்த உண்மை மனதில் இருக்க வேண்டும். அதேபோல் நம்ம வீடு, நம்ம தனிப்பட்ட வாழ்க்கை இவாயின் இதையும் ஓரளவுக்கு தனிமையில வைத்துக் கொள்ளணும். வீட்டுக்கு வரும் விருந்தினர்களை மரியாதையுடன் உபசரிக்கலாம். ஆனால் தேவையில்லாமல் நம்ம தூங்கும் அறை, மிகவும் தனிப்பட்ட இடங்கள், குடும்ப ரகசியங்கள் ஆகியவற்றை அவர்களுக்கு காட்டவோ சொல்லவோ கூடாது. ஏனென்றால் நம்ம தனிப்பட்ட விஷயங்கள் பிறரிடம் சென்றால் அது பல நேரங்களில் நமக்கு துன்பம் தான் தரும். குடும்ப நிலை, பொருளாதாரம், குழந்தைகளின் படிப்பு இவையெல்லாம் பிறருடன் ஒப்பிடி காட்டும் விஷயமல்ல. அதற்கு பதிலாக நம்ம செய்ய வேண்டியவற்றை அமைதியாக செய்து முன்னேறி நல்ல பயணத்தை தொடர்வதுதான் நமக்கும் நம்ம குடும்பத்துக்கும் பாதுகாப்பான வழி. நாம் வெளியே சென்று எல்லா விஷயங்களையும் சொல்லிக் கொண்டிருப்பது நமக்கே பெரிய துன்பங்களை ஏற்படுத்தும். அதனால வாழ்க்கையை அமைதியாகவும் சீராகவும் நடத்தி கொள்வதுதான் நல்லது. பெரிய பந்தா காட்டிக்கொண்டு பெருமைக்காக மட்டும் வாழ முயன்றால் ஒரு கட்டத்துல அந்த பெருமையே நம்மை கீழே இழுத்துவிடும். அதனால முன்னாடி சொன்ன விஷயங்களை தவிர்த்து வாழ்வதுதான் உண்மையான அறிவும் பாதுகாப்பும் கொண்ட வழி. இந்த கருத்து உங்களுக்கு பிடித்திருந்தால் அதை உங்கள் நண்பர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். அனைவரும் வாழ்க்கையில் நல்ல எண்ணங்களும் நலன்களும் பெற்று வாழ வாழ்த்துக்கள். ஓம் நம சிவாய நமஹா.